தி கோட் படத்தின் படப்பிடிப்புக்காக கேரளா சென்றுள்ள நடிகர் விஜய் அங்கு கூடியிருந்த ரசிகர்களிடையே மலையாளத்தில் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்துள்ளது. கடைசியாக விஜய் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இயக்குனர் சித்திக் இயக்கத்தில் வெளியான காவலன் படத்தின் படப்பிடிப்புக்காக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடிகர் விஜய் கேரளா சென்றார். அதன் பிறகு அவர் எந்த படத்தின் படப்பிடிப்புக்காகவும் கேரளா செல்லவில்லை. தற்போது இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் the greatest of all time படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகள் கேரளாவின் திருவனந்தபுரத்தில் படமாக்கப்பட உள்ளது. இதனால் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் விஜய் கேரளா சென்றடைந்தார். அங்கு அவர் சென்ற முதல் நாளே ரசிகர்கள் கூட்டம் திரண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தது. இந்நிலையில் படப்பிடிப்புக்கு இடையே கேரவனின் மேல் ஏறி ரசிகர்களிடையே நடிகர் விஜய் மலையாளத்தில் பேசினார். அவர் பேசுகையில், சேச்சி சேட்டன்மார்களே, உங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஓணம் பண்டிகையில் நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பீர்களோ அதே அளவுக்கு சந்தோஷத்துடன் உங்களை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டில் என்னுடைய நண்பா நண்பிகளைப் போல நீங்கள் வேற லெவல். எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள் என்று பேசியுள்ளார்.
சேச்சி சேட்டன்மார், எங்க அம்மைமார், உங்க எல்லாரையும் காணுனதில் ஒருபாடு ஒருபாடு சந்தோஷங்கள். உங்க பண்டிகை மகாபலி வருண ஓணம் போல் ഈ ദിവസം ഞാൻ സന്തോഷിക്കണം നന്ദി. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஓணம் பண்டிகையில நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் முகத்தையும் பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரி நீங்களும் வேற லெவலுங்க. Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றிகள். Thank you.